ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்பவே சேடான ஒரு நியூஸ் தாங்க இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இது மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எதிர்பாராத விதமாக இது மாதிரிலாம் நடந்திருக்கு. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து நான் விஷயத்துக்கே வந்துடுறேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் இன்றைக்கி வந்து நியூஸ் பார்த்துருப்பீங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா, சாரி திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஏழு உயிருங்க. ஏழு உயிருன்றது, ஒரு உயிருன்றதே வந்து ஒரு உயிருக்கே நிறைய வேல்யூ இருக்குது. ஏழு உயிர் போயிருக்கு. அது இல்லாத வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. அது எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய இழப்புன்னு பாருங்கள். அவங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு, அவங்களுடைய உறவினர்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய இழப்புன்னு பாருங்கள். இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதை நினைக்கும்பொழுது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலையோடைய பேக் சைடில் தான் வந்து அண்ணாமலையார் மலை இருக்குங்க இல்லையா, அதோடைய பேக் சைடில் தான் வந்து வீடுகள்லாம் நிறைய வீடுகள் இருந்திருக்கு. ஸோ அந்த வீட்டில் தான் வந்து அந்த இறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இருக்கிற வீட்டுங்களில் மத்தியில் அவங்களும் ஒரு வீடு இருந்திருக்காங்க. ஸோ இந்த பெங்கல் புயல்னு ஒன்று வந்துருக்கு வந்தது பாருங்கள். இந்த மழையினால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவே மழை அதிகமாக தான் இருந்தது. ஸோ வந்து இந்த புயலுடைய தாக்கம் ஒன்று, அதுவும் இல்லாத மலைச்சரிவு மலைச்சரிவும் ஏற்பட்டு மண்ணரிப்பு வேறு ஏற்பட்டு அந்த ஏழு உயிரையுமே வந்து மண்ணோடு மண்ணாக புதைச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதாவது வந்து அந்த மலைச்சரிவு ஏற்பட்டு பாறை பார்த்திங்கன்னா இருபத்தைந்து டன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ வெயிட் உள்ள பாறை வந்து கரெக்டாக வந்து சரிஞ்சிட்டே வந்து அந்த வீட்டை வீட்டில் விழுந்திருக்கு. வீட்டை வந்து அந்த வீட்டையே மூழ்கடிச்சிருக்கு. மண் சரிவும் ஏற்பட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா, இதில் சொல்ல முடியாத துயரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஞ்சு குழந்தைங்க தாங்க. அதாவது பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க தான் இதில் வந்து இறந்துருக்காங்க. அதை நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதாவது ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க பார்த்திங்கன்னா நாலு பேர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு பொண்ணு ஒரு பையன். மற்ற மூணு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரிலேட்டிவ்ஸ் தாங்க, ரொம்ப சொந்தம்தான். அண்ணன் பசங்க மச்சான் பசங்க அது மாதிரி சொல்கிறாங்க. சரியாக நம்மளுக்கு தெரியல. யாராக இருந்தால் என்னங்க, அதுவும் ஒரு உயிர் தானே. அவங்க எல்லாம் அந்த டைம் வந்து விளையாடிட்டு இருந்திருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. குழந்தைங்க உள்ளே விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இது மாதிரி ஆகும்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா. அந்த டைம் பார்த்து இது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நடந்திருக்கு. இது ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது.
ஸோ வந்து இந்த மழையை மழை எப்போ வந்தாலுமே பாருங்கள், ஏதாவது உயிரை பலி வாங்கிட்டு தான் போகுது. சும்மா மழை பெஞ்சிட்டு போகிறதில்ல. ஏதாவது வந்து கண்டிப்பாக வந்து நிறைய பேருடைய உயிரை எடுத்துன்னு போகுதுன்னு தான் சொல்லணும். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் வந்து மழை டைமில் வந்து சேஃபாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. அதுதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறது. உங்கள் பகுதிக்கெல்லாம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சேஃபான வேறு ஒரு இடத்துக்கு போயிடுங்க. மழைலாம் விட்டதுக்கு அப்புறமா, அந்த புயல்லாம் போனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து பொறுமையாக வாங்க. நம்மளுக்கு உயிர் தாங்க முக்கியம். பொருளோ பணமோ காசோ எது வேணாலும் போச்சுன்னா கூட நம்ம சம்பாதிச்சிக்கலாம். ஆனால் வந்து உயிர் போச்சுன்னா திரும்ப வராதுங்க. உயிரோட வேல்யூ ஈடு இணை இல்லாததுன்னு தான் சொல்லணும் நம்ம. ஸோ வந்து எல்லாருமே வந்து பாதுகாப்பாக இருங்க. கடலோர பகுதியில் இருக்கிறதுமே வந்து ஆபத்து தான் இது மாதிரி டைம்லலாம். ஸோ அவங்களுமே வந்து பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்மளோட உயர நம்மளுடைய உயிரை வந்து பாதுகாத்துக்கிறது நம்மளுடைய கடமை. குழந்தைங்களெல்லாம் வந்து பத்திரமா பார்த்துக்குங்க, சேஃபாக இருங்க. அதுதான் நான் சொல்கிறது. என்னால் பேசவே முடியல, என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியா தெரியல. எனக்கெலாம் பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் தூக்கமே கிடையாது. இதை நினச்சி நினச்சி எப்படியாவது வந்து காப்பாற்றிடலான்னு தான் மீட்பு பணித்துணையரெல்லாம் எவ்வளவோ போராடி இருக்காங்க. உயிரை எப்படியாவது மீட்டுடணும் ஏழு பேரோட உயிரை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ போராடியும் பார்த்திங்கன்னா அந்த மழையால் வந்து எல்லாமே இதுவாகிடுச்சு. எவ்வளோ போராடியும் வந்து அந்த உயிர்களை காப்பாற்றவே முடியல. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ வந்து அந்த அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு, அவங்க சொந்த பந்தங்களுக்கெல்லாம் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அதை தான் சொல்ல முடியும், வேறு எதுவுமே பண்ண முடியாது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு எவ்வளோ ஆறுதல் சொன்னாலுமே அவங்க சொந்த பந்தங்களுக்கு அதை வந்து அவங்களால இது பண்ணவே முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அந்த குடும்பத்தை இழந்தவங்களுக்கு தான் அவங்களுடைய வலிகள் வேதனைகள் எல்லாமே தெரியும் என்னன்ட்டுன்னு. ஸோ வந்து எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக இருங்க. இருக்கிற வரைக்கும் வந்து சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. கடவுள்கிட்ட என்ன கோபம் எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நினச்சிருந்தா காப்பாற்றிருக்கலாமோ அந்த உயிர்களை அப்படின்ற, அவர் நினச்சிருந்தா காப்பாற்றிருக்கலாம்ல, அந்த ஏழு உயிர்களை ஏன் போக வைக்கணும்? அந்த குழந்தைங்களோட கனவு எல்லாமே என்னவாக இருந்திருக்கும், எப்படிலாம் அதுங்க இருக்கணும்னு ஆசைப்பட்ருக்குங்க, என்னவெல்லாம் ஆகணும்னு ஆசைப்பட்ருக்குங்க, அதுங்களுடைய கனவு எல்லாமே இந்த மண்ணோட மண்ணாக புதஞ்சிடுச்சு அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. ஸோ வந்து எப்போவுமே வந்து சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அதுதான் நான் சொல்ல வேண்டியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.